அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் இறந்த நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவரையும் நினைக்கின்ற மாதம். வழக்கமாக இரண்டாம் தேதி கல்லறை திருப்பலியோடு பலருடைய நினைவுகள் மறைந்து போவதை நாம் பார்க்கின்றோம். வாழ்கின்ற பொழுது நல்ல நினைவுகளை விட்டு செல்ல வேண்டும். இறந்த பின்னால் பல நேரத்தில் நம்மை பற்றி யாரும் நினைக்கப் போவதில்லை, இது உண்மை. அதற்கு அடையாளம்தான் நம்முடைய கல்லறை தோட்டங்களில் பராமரிப்பில்லாமல் கிடக்கக்கூடிய கல்லறைகள். மக்கள் இருக்கின்றார்கள், மக்களுடைய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பல கல்லறைகள் இன்றும் பராமரிப்பில்லாமல் தான் கிடக்கிறது. சில கல்லறைகளுக்கு அடையாளமே தெரியாத வகையில் இருக்கிறது. எனவேதான் நினைவுகள் என்பது நிலைத்து நிற்க வேண்டும். ஒரு அடக்க வீட்டிலே அடக்கம் முடிந்த பின்னால் அந்த இறந்தவருடைய மகன் சொன்னான், எங்க அப்பா எங்களுக்காக சொத்து எதையும் சேர்த்து வைக்கவில்லை, எங்க அப்பா எங்களுக்காக பணம் எதையும் சேர்த்து வைக்கவில்லை, ஆனால் நல்ல நினைவுகளை விட்டு சென்றிருக்கின்றார். நாங்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டினார். அவர் இறந்தாலும் அவர் எங்களோடு இருப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் நன்றாக வாழ்வதற்கு, நல்ல முறையிலே மற்றவர்களை அன்பு செய்வதற்கு, கடவுளை அன்பு செய்வதற்கு எங்களுக்கு அவர் கற்பித்தார். எங்களுக்கு அது போதும் என்று சொன்ன ஒரு மகன். அதாவது அந்த மனிதன் வாழ்கின்ற பொழுது நல்லபடியாக வாழ்ந்ததால் அவர் இறந்த பின்னாலும் அவருடைய நினைவு அந்த மகனுடைய இதயத்தில் நிற்கும். இதே நேரத்தில் இன்னொரு இறந்த வீட்டிலே மிகப்பெரிய செல்வந்தர், நிறைய சொத்து வைத்திருக்கின்றார், நிறைய பணம் இருக்கிறது. ஆனால் அடக்கம் முடிந்த பொழுது அவருடைய மகன் சொன்னான், இந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனா, இந்த ஆளெல்லாம் ஒரு மனுஷனா, இருக்கிற நாள்ல ஒரு நாள் கூட நாங்க நிம்மதியா இருந்ததே கிடையாது. குடியும் அடியும் இடியும், எங்க அம்மா இனி நிம்மதியா இருப்பாங்க. சில வீட்டுல அப்படிதான், அப்பா செத்தாதான் நிம்மதி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்ப வாழ்கின்ற பொழுது பலர் என்ன நினைக்கிறார்கள், இவன் எல்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு செத்து போவது மேல்.
இப்ப நல்ல நினைவுகளை விட்டு செல்வது காலத்தினுடைய கட்டாயம். நம்மோடு வாழ்ந்தவர்கள் எத்தனை பேரை நாம் இன்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஒரு சிலரை பல நாட்கள் நினைப்போம், ஒரு சிலரை சில நாட்கள் நினைப்போம், ஒரு சிலரை பல மாதங்கள் நினைப்போம், ஒரு சிலர் ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் நம்முடைய நினைவுகளில் நிற்கின்றார்கள். நல்ல அக்கா, அந்த அக்கா கிட்ட எப்போ ஓடி போனாலும் ரெண்டு வார்த்தை அன்பா பேசும் சொல்லலையா? எப்போ ரெண்டு பேர் கூடினாலும் பாத்தீங்களா அவங்க போயிட்டாங்க, அவங்க போன பிறகு ஏதோ இழந்தது போலேயே இருக்குது சொல்றோமா இல்லையா? ஏனென்றால் வாழ்கின்ற பொழுது செயல்கள் வழியாக, வார்த்தைகள் வழியாக, அவருடைய பார்வைகள் வழியாக நல்ல நினைவுகளை விட்டு சென்றிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைக்கு நமக்கு தேவை. பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது அதுதான். சொத்து சேர்த்தோம் என்றோ செல்வம் சேர்த்தோம் என்றோ எந்த பிள்ளைகளையும் இன்றைக்கு உங்களை தலையில் தூக்கி கொண்டாட போவதில்லை. ஏன் சொல்லுங்க? எத்தனையோ பேர் வேதனைப்படுறீங்க. சொத்து இருக்குது, பணம் இருக்குது, இவங்களுக்காகத்தான் ஓடி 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 உழைச்சேன், அவங்களே அடிச்சிட்டு கிடக்குறாங்க இல்லையா? சொத்து சேர்த்ததற்காக வேதனைப்படக்கூடிய பெற்றோர் இங்க இல்லையா? சொத்து நிறைய இருந்ததால் குடும்பம் குடும்பம் பிரிந்து போன நிலை நம்முடைய இல்லையா? உண்டு. எனவேதான் பணமும் செல்வமும் சொத்தும் சேர்ப்பதற்காக நாம் ஓடி ஓடி உழைக்கின்ற நிலையிலே நம்முடைய மக்களுடைய இதயங்களில் நல்ல நினைவுகளை விட்டு செல்வதற்கு மறக்கவே கூடாது. அதனாலதான் கடலுக்கு போறவங்க, கப்பல்ல போறவங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சிருக்கணும். இப்போ கப்பலுக்கு போறவங்க மூணு மாசம், ஆறு மாசம், ஒன்பது மாசம் போருவாங்க இல்லையா? சில ஆட்கள் அல்லது க கடலுக்கு போறவங்க இரவு போவாங்க, விடியற் காலையில அல்லது மத்தியான நேரத்தில் வருவாங்க. வந்து என்ன செய்யறாங்க நிறைய பேரு? இப்போ ஆறு மாசம் ஒன்பது மாசம் அந்த குடும்பத்தினுடைய தலைவர் அப்பா கப்பல் இருக்கிறாரு. ஒன்பது மாசம் முடித்து லீவுக்கு வராரு. வந்து நிற்கக்கூடிய அந்த மூணு மாசமும் முழு குடி கொண்டு வந்த அவ்வளவு காசை என்னது குடிச்சு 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 குடும்பத்தை சமாதான குறைவில்லாம ஆக்கிட்டு மூணு மாசம் முடிஞ்சு அவர் கப்பலுக்கு போவார். அப்ப இந்த அம்மா வர்ற வர்ற அந்த நாளே நினைக்கும், இவன் எப்படா போவான், எப்படா போவான், உண்டா இல்லையா? அப்ப இந்த மனிதர் அந்த குழந்தைகளுக்கு என்ன நினைவை விட்டு செல்வார்? அப்பா வந்த உடனே பிள்ளை கேட்கும், அப்பா எப்ப அம்மா போவாங்க, எப்ப அம்மா அப்பா போவாங்க? ஒன்பது மாதம் காத்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை அப்பா வரும், அப்பாவினுடைய மடியிலே அமரலாம், அப்பாவோடு வெளியிலே செல்லலாம், அப்பாவோடு இருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தை ஒன்பதாவது மாதத்திலே வந்து வீட்டிலே முழு குடி குடித்து கொண்டு வந்த பணத்தை எல்லாம் செலவழித்து நண்பர்களோடு அரட்டை அடித்து வீட்டிற்கு ஓட்டாண்டியாக வந்து மனைவியை மீண்டும் அடித்து பிடுங்கி குடும்பத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு தந்தை என்ன நினைவை விட்டு செல்வார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
எனக்கு புரியல. அதே போல கடலுக்கு செல்லக்கூடியவர்கள் இரவிலே செல்லுகின்றார்கள். என்ன சொல்றீங்க? எங்க மக்களுக்காகத்தான் நாங்க செய்யறோம், குடும்பத்துக்காக தான் செய்யறோம்னு சொல்றோம் இல்லையா? பகல்ல என்ன செய்யறோம் இல்லையா? நிமிர்ந்து குடிப்பு, நிமிர்ந்து கிடப்பு, அவ்வளவு. வீட்டுல என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு பெரும்பாலும் நிறைய தந்தையர்கள் கவனிப்பதே கிடையாது. அப்ப இவர்கள், நீங்கள் என்ன நினைவை மக்களுக்கு விட்டு செல்வீர்கள்? உங்களை குறித்து உங்களுடைய மக்கள் என்ன நினைக்கின்றார்கள்? உங்களுடைய உங்களை குறித்து உங்களுடைய பிள்ளைகள் எதை மனதிலே தாங்கிக் கொள்ளுகின்றார்கள்? எங்க அப்பாவை நினைச்சா எனக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கு என்று எதை சொல்லுகின்றார்கள்? எங்க அம்மாவை நினைச்சா என்னுடைய எனக்கு எது மகிழ்ச்சியாக இருக்கு என்று எதை சொல்லுவார்கள்? நம்ம ஏதோ பெரிய நிறைய பேருக்கு நினைப்பு நடப்புன்னு அப்படிதான் இருக்குது. ஆனா பிள்ளைகளுக்கு நீங்கள் யாருமே கிடையாது. நிறைய பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா வேண்டாம், இருந்து எங்க நிம்மதியை கெடுக்கிறதை விட இல்லாம இருந்தா நாங்க மகிழ்ச்சியாக இருப்போம் என்று வாய் திறந்து சொல்லக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு பெருகி வருவதை மறக்காதீர்கள். சொத்தல்ல, திரும்பவும் சொல்லுகிறேன், பணம் தேவை, உயிர் வாழ பணம் தேவை. ஆனால் வெறும் பணத்திற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அன்பையும் அறிவையும் அவர்களோடு இருக்க மகிழ்ச்சியையும் அவர்களோடு இருக்க வேண்டிய நேரத்திலே கொடுக்காமல் அதன் பின்னால் கொடுப்பதில் எந்த பயனும் இல்லை என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. எனக்கு ஒருவரை நினைவுக்கு வருகிறது. அவர் சொன்னார், ஃபாதர் எனக்கு கிட்ட கோடி கணக்கில் இருக்குது, கோடி கணக்கில் இருக்கு, பணத்துக்கு பஞ்சமே இல்லை, ஒரே ஒரு மகள், ஒரே ஒரு மகள், அவளுடைய கேரக்டர் நல்லா இல்லை, ரொம்ப மோசமா நடந்துக்கிறா, அவளை குறித்து எனக்கு பயங்கரமான வருத்தமாக இருக்கிறது. நான் வெளிநாட்டில் இருந்தேன், ஊரிலேயும் பல பொறுப்புகளில் இருந்தேன். இன்றைக்கு என்னுடைய மகள் வழி தவறி போகின்றாள். ஃபாதர், நீங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க, எவ்வளவு கோடி வேணாலும் நான் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன், எப்படியாவது இவளை மாற்றி கொடுங்கள். அந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு தெரியுமா? அப்பா இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாரம்மா, அம்மா இவ்வளவு அழுறாங்கன்னா பெத்தாங்க இல்லையா, நானா பெற சொன்னேன், பெத்தா செய்ய வேண்டியது அவங்களுடைய கடமை, என் வாழ்க்கையை நாம் பார்த்துக்கலாம். எனக்கு தேவைப்பட்ட நேரத்திலே அந்த அப்பா என் பக்கத்துல இல்ல, இன்னைக்கு நான் நிமிர்ந்து நிற்பதற்கு கற்றுக்கொண்டேன், எனவே என் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்வேன், அவங்கள போக சொல்லுங்க என்று அந்த அறையிலிருந்து கண்ணாடி கதவை திறந்து வெளியிலே ஓடிய ஒரு பெண் இன்றைக்கும் என் கன என் முகத்திற்கு நேராக நிற்கின்றார். எனவே நமக்கு வாக்கு சாமர்த்தியம் இருக்குது, நாக்கு சாமர்த்தியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மற்றவர்களை அடித்து ஒடித்து மடக்கி வைக்க நினைக்கக்கூடிய நேரத்தில் சொந்த மக்களை கவனிப்பது வாழ்வுக்கு நன்மை தரும். உண்டா இல்லையா? நம்முடைய குடும்பத்திற்கு நாம் தான் நினைவுகளை விட்டு செல்ல வேண்டும். மனிதனுக்கு மரணம் எத்தனை?
எத்தனை மரணம் மனிதனுக்கு? எத்தனை மரணம்? ஒன்று. என்ன மரணம்? ஒரு ஒரு மனுஷனுக்கு எத்தனை மரணம் வரும்? ஒன்று. என்ன மரணம்? இறப்பு. ஆ, மனிதனுக்கு மரணம் மூன்று, மறக்காதீங்க, சரியா? ஒன்று, இந்த உடலை விட்டு உயிர் பிரிவது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய இறப்பு, எல்லாருக்கும் நடக்கக்கூடிய மரணம். இரண்டாவது ஒரு மரணம் திருவழிபாடு நூல் இரண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. நன்மை செய்தவர்கள் கைமாறு பெறுவதற்கு மேலே செல்வார்கள், மோசமாக தீமை செய்தவர்கள் தண்டனை பெற்று எரி நரகிற்குள் செல்வார்கள், ஒருபோதும் அவர்கள் மேலே வரமாட்டார்கள். அது இரண்டாம் சாவு என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மா அங்கே மரணம் அடைகிறது. அப்ப உடல் உடலை விட்டு உயிர் பிரிவது ஒன்று, ஆன்மாவினுடைய மரணம் ரெண்டு. மூன்றாவது இன்றைக்கு எல்லாருக்கும் நடக்கக்கூடியது, இறந்தவர்களுக்கு நடக்கக்கூடிய துயரம் என்னவென்றால், இறந்தவர்களுடைய நினைவுகள் வாழ்வருடைய நினைவுகளிலிருந்து அகன்று போவது. நம்மோடு வாழ்ந்து எத்தனை பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்? என்னைக்கும் எத்தனை பேர் நினைக்கிறோம்? எனவேதான் இறந்தவர்களை பற்றி நினைவுகள் வாழ்வருடைய இதயத்திலிருந்து இறந்து போவது மூன்றாவது மரணம் என்றால், வாழ்கின்ற பொழுதே நல்ல நினைவுகளை விட்டு செல்லுங்கள். நல்லா சிரிங்க, நல்லா பேசுங்க. நாலு பேர் நம்மை பற்றி பேசுவதற்கு, நான் இறந்தால் என்னோ என்னுடைய வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் என்ன பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அதை இப்பொழுதே செய்து காட்ட வேண்டும். என் வீட்டுக்கு வரக்கூடியவங்க ஆ நல்ல ஃபாதர்னு சொல்றதுக்கு நான் விரும்பினா நான் நல்ல ஃபாதரா நடந்து காட்டணும். இந்த அக்கா நல்லா பேசணும்னா நான் நல்லா பேசணும். இந்த அக்கா எங்க பார்த்தாலும் சிரிச்சு பேசுவாங்கன்னு என்னை பற்றி மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்றால் நான் சிரித்து பேசி பழக வேண்டும். அது இல்லாம கடமைக்காக செய்வதில்லை. எனவே இந்த மூன்றாவது மரணம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒண்ணு எல்லாருக்கும் வரக்கூடியது. ரெண்டு, நன்மை செய்கின்ற பொழுது இரண்டாவது மரணம் வராது. மூன்றாவது மரணம் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் வாழ்கின்ற பொழுது நல்ல நினைவுகளை விட்டு செல்லுங்கள். ஆமென்.